Learn English daily. ஒன்று நான். I'm. இரண்டு நான் சந்தோஷமாயிருக்கேன். I am happy. நான்கு நான் அசதியாக இருக்கேன். I'm tired. ஐந்து நான் படபடப்பாக இருக்கேன். I'm nervous. ஆறு நான் ஆர்வமாக இருக்கேன். I am excited. ஏழு நான் குழப்பமாக இருக்கேன். I am confused. எட்டு நான் நிம்மதியாக இருக்கேன். I am relaxed. ஒன்பது எனக்கு பயமாக இருக்கு. I am scared. பத்து நான் கோபமாக இருக்கேன். I am angry. பதினொன்று நான் ஆச்சரியமாக ஆயிட்டேன். I am surprised. ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? Did you like it? இரண்டு எனக்கு பிடிச்சிருக்கு. I like it. மூன்று நல்லா இருக்கு. It is good. நான்கு நல்லா இல்லை. It is bad. ஐந்து பரவாயில்லை. It's okay. ஆறு நான் ஒத்துக்கிறேன். I agree. ஏழு நான் ஒத்துக்க மாட்டேன். I don't. எட்டு எனக்கு தெரியாது. I do not know. ஒன்பது எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. I do not care. பத்து இங்க இருக்கிற ஆளுக நல்ல நட்பா இருக்காங்க. The people here are very friendly. ஒன்று நீங்க பெங்களூர்ல இருந்து வாரீங்களா? Are you from Bangalore? இரண்டு நல்லா இருக்கீங்களா? Are you well? மூன்று உங்க பெயர் என்ன? What is your name? நான்கு இது என்னோட. This is my. ஐந்து இது என்னோட கணவன். This is my husband. ஆறு இது என்னோட மனைவி. This is my wife. ஏழு இது என்னோட பையன். This is my son. எட்டு இது என்னோட பொண்ணு. This is my daughter. ஒன்பது இது என்னோட நண்பன். This is my friend. பத்து நான். I am.
பதினொன்று, நான் இங்கே விடுமுறைக்காக வந்திருக்கேன். I'm here on vacation. பன்னிரண்டு, நான் இங்கே தனியாத்தான் வந்திருக்கேன். I'm here on my own. பதிமூன்று, நான் இங்கே குடும்பத்தோட வந்திருக்கேன். I'm here with family. பதினான்கு, நான் இங்கே படிக்கிறதற்காக வந்திருக்கேன். I'm here to study. பதினைந்து, நான் தொழில் சம்பந்தமா வந்திருக்கேன். I'm here on business. பதினாறு, நீங்க இங்கேயா குடியிருக்கிறீர்கள்? Do you live here? பதினேழு, நீங்க எங்க இருந்து வரீங்க? Where are you from? பதினெட்டு, நான் யுனைடெட் ஸ்டேட்ஸிலிருந்து வரேன். I am from the United States. பத்தொன்பது, நீங்க மதுரையில இருந்து வாரீங்களா? Are you from Madurai? இருபது, நீங்க சென்னையில இருந்து வாரீங்களா? Are you from Chennai? இருபத்தொன்று, நான் நியூயார்க்ல குடியிருக்கிறேன். I live in New York. இருபத்திரண்டு, நான் இந்தியாவிலிருந்து வரேன். I am from India. இருபத்தி மூன்று, நீங்க சேலத்தில் இருந்து வாரீங்களா? Are you from Salem? ஒன்று, வணக்கம். ஹலோ. இரண்டு, காலை வணக்கம். Good morning. மூன்று, நல்ல நாள். Good day. நான்கு, மாலை வணக்கம். Good evening. ஐந்து, இரவு வணக்கம். Good night. ஆறு, எப்படி இருக்கீங்க? How are you? ஏழு, நலம் நன்றி. Fine, thanks. எட்டு, உங்கள் பெயர் என்ன? What is your name? ஒன்பது, என் பெயர் சாஸ்தா. My name is Sastha. பத்து, போயிட்டு வரேன். Good bye. பதினொன்று, பிறகு பார்க்கலாம். See you later. பன்னிரண்டு, ஆமாம். Yes. பதிமூன்று, இல்லை. No. பதினான்கு, என்னாது? Pardon. பதினைந்து, சரி. ஓகே. பதினாறு, மன்னிச்சிருங்க. Sorry. பதினேழு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. No worries. பதினெட்டு, தயவு செய்து. Please. பத்தொன்பது, நன்றி. Thank you.
Twenty. I don't know how to speak Tamil. இருபத்தொன்று. நீங்க இங்கிலீஷ் பேசுவீங்களா? Do you speak English? இருபத்திரண்டு. நீங்க இன்னும் கொஞ்சம் மெதுவா பேச முடியுமா? Could you speak more slowly? இருபத்தி மூன்று. திரும்ப சொல்ல முடியுமா? Could you repeat that? இருபத்தி நான்கு. எனக்கு புரியலை. I don't. இருபத்தைந்து. எனக்கு கொஞ்சம் தமிழ் புரியும். I understand a little Tamil. இருபத்தாறு. எனக்கு கொஞ்சம் தெரியும். I know some. இருபத்தேழு. எனக்கு தமிழ் படிக்க தெரியாது. I don't know how to read Tamil. இருபத்தெட்டு. தமிழ் எழுத்துக்கள். Tamil letters. இருபத்தொன்பது. தமிழ்ல பேப்பரை எப்படி சொல்லணும்? How do you say paper in Tamil? முப்பது. இதுக்கு தமிழ்ல பேரு என்ன? What's that called in Tamil? முப்பத்தொன்று. எழுதி தருவீர்களா? Could you write it down?